எப்ப சோனி, இங்க பாரு என்னோட ஹார்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு. எனக்கு கொஞ்சம் அந்த ஃபிஷ் எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் சொல்லி தாயாம்பே. ஃபிஷ்ஷா? ஃபிஷ் அது ஈஸி தான் பே, ரெண்டு ஓலை போதும் அதுக்கு. அதான் அது எப்படி செய்யணும்னு கேட்டேன். சொல்லி தருவியா சொல்லி தர மாட்டியா? இரு இரு சொல்லி தரேன், அவசரப்படாத. எல்லாத்துக்கும் டக்கு டக்குன்னு கோவப்படுவாம்மா. ஒரு ஓலையில் அந்த ஈக்கு எடுத்தப்புறம் ரெண்டு ஓலை ஆயிருமா? அதுக்கப்புறமா கூட பின்ன மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி ஒன்றுக்கு கீழே ஒன்று மடிச்சு சொருவு. இவ கிறுக்கி தெளிவா காட்டுப்ப, அப்பதானே புரியும். உனக்கு செய்ய தெரியும், அதனால ஈஸியா டக்குன்னு எடுத்து செஞ்சுட்ட. எனக்கு எப்படிப்பா தெரியும்? ஒழுங்கா ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிதா. இப்ப ஈஸி தான்ப்பா சோனி, நடிக்காத என்ன, ஒழுங்கா கூட பின்னுற மாதிரி இதே மாதிரி செய்யி. சிப்ப நீ என்னமோ செய்யி, நான் இதே மாதிரி நாலஞ்சு பெட்டியே செஞ்சுக்கிட்டுறேன். நான் செஞ்ச பெட்டியே உன் மீனை விட நல்லா தான் இருக்கு. எப்ப அப்ப உனக்கு ஃபிஷ் செய்ய சொல்லி தரேன்டாம்மா. ஒன்றும் தேவையில்லப்ப. வந்துட்டா, நம்ம ஒன்று சொல்லி கேட்டா அவ இஷ்டத்துக்கு மினுக்கிக்கிட்டு இருக்கா. இப்படி வேகமா சொல்லி தந்தா எப்படி புரியும்? பெரிய பொண்ணு, வெயில் மண்டைய பொளக்குது இல்ல?
மழை பெஞ்சா ஒரே நச நசன்னு மழையா பெய்தும்போம், வெயில் அடிச்சா மண்டையை புழக்குது வெயிலும்போம். இதான் இந்த மக்கள், வேற என்ன பண்றது?
அட அதுக்கு இல்லலா, வெயில் அடிக்கிறதுல அதனால தண்ணி தாகமா இருக்கு, ஜில்லுன்னு ஜூஸ் குடிக்கணும் போல இருக்கு. உங்க வீட்ல ஜூஸ் இருக்கும்ல, கொஞ்சம் வீட்ல போய் எடுத்துட்டு வாயேன்.
எங்க மாமியார் என்னைய வழக்கு மாத்தாலே சாத்தி போடுவாம்மா. என் முவன் சம்பாத்தியத்தை எடுத்து ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கியாக்குன்னு கேட்கும், மானங்கிட்ட கிளி கிளிக்கும் என் மாமியார்.
இல்லைனாலும் உன் மாமியார் ஒன்றும் சொல்லாது வேறு, அது எச்சி கையால காக்கா கூட வரட்டாது, சரியான பிசுனாரி.
அப்போ உன் வீட்டில் நீ ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கலாம், அதில் ஒன்றும் வைக்கலையா நீ?
எங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் எல்லாம் பழசு பட்டைகள் தான் இருக்கும். போன வருஷம் தீபாவளிக்கு செஞ்ச பலகாரம் கூட என்ன உள்ள இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு நாள் வா, எங்க வீட்டு ஃப்ரிட்ஜ் டூரா பார்க்கலாம். சரியலா, நீங்கள் வீட்டுக்கு போறதா இருந்தா போங்க, நான் இனிமே தோட்டத்துக்கு தான் போகணும். நான் போறேன், வெயிலா தான் இருக்கு, என்ன பண்றது? ஏக்கா அப்ப கொஞ்சம் இருக்கியலா, நான் வீட்டுல போய் சோத்து வழியில சோறை மட்டும் எடுத்து போட்டு கொண்டாரேன். எங்க வீட்டுக்காருக்கு கொண்டு போகணும் பார்த்துக்கிட்டு. அந்த சதீஷ் பையன் வேற கிரிக்கெட் ஆட போனா அவனை இனிமே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் வரான்டான். எந்தாலும் எங்கால எந்தாலும் ஒளிஞ்சு போனானோ. நான் அப்போ உங்க கூட நான் பேசி பேசி போயிடலாம்ல, வந்துடட்டுமா? அப்ப வாரதா இருந்தா சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வாடே. அங்க வேற என் பிள்ளைகளுக்கு தேடிட்டு அடக்கம்ல, சண்டை போடாம முத இருக்கணும். சண்டை போட்டுட்டு நடந்தாலும் தான் சிரமம். இந்த 5 நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துருவேங்க. எல்லாம் ரெடி, காலையிலே ரெடி பண்ணிட்டேன். ஆ சரி சரசா, அப்ப சீக்கிரம் எடுத்துட்டு வா. என்ன ரெண்டு பேரும் தோட்டத்துக்கா போறீங்க? ஆமாலா, நான் அங்க இருந்து தானே ஓடி வந்தேன். பெய் பெய் தான் பார்க்கணும். அவளு வேலையை செய்யுங்கன்னா அவளுங்க வேலையை செய்வாள்வளா இருக்கும். சண்டை போடாம இருந்தாலே எனக்கு அது போதும். நான் அந்த பாம்பு கொடுக்கறதுக்காண்டில ஓடி வந்தேன். ஐயே, அப்ப ஒருத்தர் இல்லைன்னா எங்களுக்கு போர் அடிக்குமே. நாங்கள் உள்ள தோட்டத்துக்கு வந்துடட்டுமா? வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வாங்களா? ஐயே, சாப்பிட்டுட்டு வரணும்னா நேரம் ஆகுமே.
பரவாயில்ல, நீங்க தோட்டத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிருப்பீங்களா? அந்த சாப்பாட்டுல ஒரு மூடி ஒரு ஒரு உருண்டை கூட தந்தா கூட போதும், சமாளிச்சுக்கிடுவோம் நாங்க. அங்க பிள்ளைகளும் வீட்டுக்காரெல்லாம் சாப்பிட்டுருப்பாவ, சாப்பிட்டுட்டு எனக்கு வச்சிருக்காவளோ வைக்கலையோ. அப்ப 4 முடி சோறு தானே எடுக்க போயிருக்கு, அதுக்கிட்ட போன பண்ணி எங்களுக்கும் ஒரு வாளியில சோத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லலாமா? இல்ல அவ அவ புருஷனுக்கும் அவ பிள்ளைகளுக்கும் தான் பொங்கிருப்பா, உங்களுக்கும் சேர்த்துமா பொங்குவா. உங்களுக்கு சோறு வேணும்னா வீட்டுல போட்டுட்டு வாங்கலாம் தோட்டத்துக்கு.
ஆமா லட்சி சொல்றதும் சரிதான். அம்மா நீ எனக்கு குழம்பு தரேன்னால மீன் குழம்பு தரதுக்குல இருந்து தப்பிக்கலாம்னு நீ இப்படி போலாங்கியோ?
சேச்சா அப்படிலாம் இல்லல பெரிய பொண்ணு. வீட்டுலாம் போயிட்டாங்கன்னா வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு நமக்கு தூக்கமும் வராது. என் மாமியார் ஒரு சில நேரம் எங்களுக்கு வந்து சீரியலை பார்த்து அறுத்துட்டு நடக்கும். இல்லாட்டினா அப்படியே உங்க மாமியார் கூட எங்கன்னா போய் கதை பேசிட்டு இருக்கோம். எங்க போதோ தெரியல, நமக்கு வீட்டில் இருந்தால் வெறுப்படிக்கும், பாதி நேரம் கரண்ட் இருக்காது. லட்சும் இல்லை சரசும் இல்லைன்னா நமக்கு போர் அடிக்கும்ல, தோட்டத்துக்கு போயிடலான்னு பார்த்தேன்.
அப்புறம் நீ போய் வீட்டில் போய் சோறு எடுத்துட்டு வாரியா?
சார் நானா? என் மாமியார் எங்க சோத்து சட்டி தூக்கிட்டு போறான்னு கேட்குமே.
கேட்டா குளத்து வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வா.
ஐயா அதுவும் வேற கையோட கிளம்பிடும். அதுவும் சோத்து சட்டியை தூக்கிக்கிட்டு மதியம் 2:30க்கு தான் வேலை முடிஞ்சு வர நேரத்தில் இவ வேலைக்கு போறேன்னு சொல்லியாலன்னா அதுவும் தூக்கி சட்டியில சோத்தை போட்டுக்கிட்டு பின்னாடியே வரும் பாரு. டாடாடாடாடா, வீட்டில் போய் ஒரு வழியில ஒரு டிஃபன்ல சோத்தை போட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு என்ன பேச்சு பேசியாலுவம்மா. ஏன்னா இருங்க, நானே வீட்டில் போய் கொஞ்சம் சோறை போட்டு எடுத்துட்டு வரேன், வீட்டில் சோறு கிடக்கு.
சி வேண்டாம் வேண்டாம், உமா எடுத்துட்டு வருவா.
லட்சு அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, 4 மணி வந்ததை கிளம்பிடாதீங்க, நான் ஒரு வழியில போட்டு நானே எடுத்துட்டு வரேன் பெரிய பொண்ணுக்கு எனக்கும். ஆ போடு. இவ்வளோலாம் என்ன நீ பிள்ளைகளுக்கெல்லாம் புருஷன்களுக்கு சோறை பொங்கி கொடுத்து இவ்வளோலாம் தின்னுக்கிட்டு வாழ்வான்னு தெரியலையே. எல்லாம் மாமியார் கடக்க வரைக்கும் இவ்வளோலாம் இப்படி தின்னுக்கிட்டு திரிவாழ்வா சுற்றிக்கிட்டு மாமியாரெல்லாம் போயிட்டாள்வன்னா அவ்வளோதான் போல இருக்கு, குடும்பம் சந்தி சிரிச்சு போவோம்.
ஏக்கா அதான் நீங்களா இருக்கீல்ல, அக்கம் பக்கம் வீடெல்லாம் குழம்பு வாங்கி சமாளிச்சுக்கிடுவோம்க்கா.
அப்ப கூட சமைக்கன்னு சொல்றாளான்னு பேரு, வீடு வீடா கறியை வாங்கி தும்பாலாம்.
ஏக்கா நம்ம வைக்க குழம்பை விட அடுத்தவிய வைக்க குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க போய் இருக்க மாட்டேங்கிடுங்க. அதுக்கு தான் நான் எங்கள் வீட்டில் சாப்பிடவே விரும்ப மாட்டேன். ஒருவேளை உங்களுக்கு எங்கள் வீட்டு சாப்பாடு நல்லா இருக்க மாதிரி இருக்குமோ என்னமோ. வேணா நான் எங்கள் வீட்டு சாப்பாடை உங்களுக்கு தந்துடுறேன், உங்கள் வீட்டு சாப்பாடை செஞ்சு எங்களுக்கு தந்துருங்க.
வேண்டாமா, அப்படியெல்லாம் வேண்டாம். எப்ப சந்தியா அங்க பேரு, உனக்கு மட்டும்தான் எல்லாம் செய்ய தெரியும்னு நினைக்காத, எனக்கும் செய்ய தெரியும். பாரு, கிளியும் காக்காவும் செஞ்சிருக்கேன். இப்ப சூப்பர் பே, எப்படி செஞ்சா? நாங்களும் செய்வோம்ல. காக்கா ரெண்டு காக்கா கா கா கா. சோனி நீ காக்காவை செஞ்சு காக்காண்டதான் காக்காவான் தலையில பியாண்டுருச்சுப்ப. ஐயே காக்காச்சமா ஏதோ தலையில விழுந்த மாதிரி இருந்துன்னு பார்த்தேன் பச்சி. நல்ல வேளை நீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உன் தட்டுல விழலன்னு நினைச்சு சந்தோஷப்படு. சீ பல்ல கட்டாத பே, கொஞ்சம் ஒரு இலைய ஓலையை எடுத்து எனக்கு கொஞ்சம் இதை தேய்ச்சி எடுத்து விட.
இதெல்லாம் ஒரு ஓலையில எடுக்க முடியாது. நல்லா காக்கா தலையில கழிஞ்சிருச்சு. போய் தலையில லைட்டா தண்ணி தொட்டு கழுவு ஓடு. அப்ப கொஞ்சம் தண்ணி ஊத்துப்ப தலையில. ஐயா குடிக்க தண்ணிலாம் பத்தாது, நீ போய் அங்க போய் கழுவு. அங்க பாத்தியில தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம்ல, அங்க போய் கழுவிட்டு வா போ. ஐயா அப்பா தொட்டி பக்கம்லாம் போக கூடாதுன்னு சொன்னாரே. உன்னை யாரும் தொட்டி பக்கம் போக சொன்னா? அங்க பாத்தியில மரத்துக்கு பாய்ச்சிட்டு இருக்கோம்ல, அங்கே போய் தலையை முக்கி போய் கழுவு ஓடு. எப்ப நீயும் வா பகிரிக்கி. நான் வரல, எனக்கு வேலை கிடக்கு, நீ போய் கழுவிட்டு வா. சீ சரியான விளங்காதவம்மா, கொஞ்சம் வாபன்னு கூப்பிட்டா வாராளான்னு பாரு. ஆ நீ எதுக்கு கூப்பிட்றான்னு எனக்கு நல்லா தெரியுது. கழுவி விட தானே, நீயே போய் கழுவு. அப்புறம் என்னைய கை வச்சு கழுவ சொல்லுவ. அதுக்கு வேற ஆளை பாரு போட்டி. சீப்ப. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்ல செகண்ட் இவனுக்கு என்னமோ ஆயிடுச்சுல, போனாங்க உட்கார்ந்துருக்கான் பாரு. அவன் வீட்டுக்கு போனா தரும்படி உள்ள நினைச்சுக்கிட்டு அப்படி உட்கார்ந்துருக்கான்னு நினைக்கேன். எல்லாம் சதீஷ். ஆமால, அதான் என்னத்தை செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க எல்லார் நிலைமையும் அப்படிதான்ல. எங்க வீட்டுக்கு போனாலும் அதே கதை தான். வழக்கு மத்தால நாலு சாத்தி சாத்துவாவே வாங்கிட்டு கொட்டிக்கிட வேண்டியதுதான், வேற என்ன பண்றது? எங்க அம்மா ஒரு ஆளுன்னா கூட நான் சமாளிச்சிருவேன்ல. எங்க வீட்ல சோடா புட்டி ஒருத்தி கிடக்கா வேற தங்கச்சின்னு ஒரு பிசாசு, அவ தான் என்னைய மாட்டி விடுவா. அதான் பிரச்சனையே. வீட்ல பாதி இடம் இன்னும் நான் ஒட்டரை அடிக்காம க்ளீன் பண்ணாம அந்தந்த ஆள போட்டு வந்துட்டேன். இப்ப போனேன்னா நான் செத்தேன். சதீஷ் அங்க பாரு, அங்க போறது உங்க அம்மா தானே? என்னது எங்க அம்மாவா? ஆமா அங்க பாருல, உங்க அம்மாவோட கேங்கே போகுது, ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு. அட ஆமால, எங்க அம்மா தோட்டத்துக்கு போறாங்கன்னு நினைக்கேன். இந்த பையன் எந்நேரம் பார்த்தாலும் கிரிக்கெட் கிரிக்கெட்னு ஓடிடுறியாங்க. அந்த லீவு நாள் வந்தாலே இப்ப நமக்கு வயிற்றுச்சலா தான் இருக்கு இந்த பையனை நினைச்சா. உங்க பையன் பார்ட் டைம் ஜாப் பார்த்துக்கிட்டு தானே இருந்தா, என்னாச்சு? ரமணி கடையில தானே நின்னா, இப்ப போக மாட்டேன்னு சொல்லிட்டு அடக்கான். ஒரு நேரம் போறீங்க, ஒரு நேரம் போக வேண்டேங்க, ஒழுங்கா சம்பளமும் வாங்கிட்டு வராண்டாங்க. இப்படி போனா எப்படி சம்பளம் கொடுப்பாவே? ஆமா போன வாரமும் கன்னியாகுமரிக்கு வந்துட்டாம்ல. ஆமா ஓயாம இப்படி லீவு போட்டுக்கிட்டு இருந்தா கடை பக்கம் வராதுன்ட்டாவலாம். அதான் அவன் இனிமே நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். கடையில ஆள் இல்லைன்னு சத்தம் பொடியாவோ போல இருக்கு, அதான் போக வேண்டாங்க. இருந்தாலும் உங்க பையன் நல்லா பொறுப்பாக தான் இருக்கும், இருந்தா நீங்க ரொம்ப பண்ணாதீங்க. இந்த கிரிக்கெட் விளையாட போறதுதான் பிடிக்க மாட்டேங்குது. வீடு பூரா க்ளீன் பண்ணிட்டு அடந்தாங்க அலையில இருந்து. கொஞ்சம் ஒட்டை அடிச்சு தாயான்னே கொஞ்ச நேரம் பண்ணுனா, அதுக்கப்புறம் கண்ணை தட்டி அந்தால போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு ஓடிட்டானே. பூ மாதிரி பிள்ளை தான் கிடந்து அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு கிடக்கு. எனக்கே அந்த பிள்ளைய பார்க்க பாவமாக தான் இருக்கு போ. உன் மோளா நல்லா தான் வேலை செஞ்சு தரா சரசு, என் மூலோ தான் ரெண்டு பேரும் வேலை செஞ்சு தர மாட்டேங்காளுவ. ஒண்ணுக்கு ஒன்று ஏழிப்பு போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நீ செய்யி நான் செய்யின்னு எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டையாக தான் இருக்கும். அது உங்க வீட்டில் எப்பயும் பழகி போனது தானே. அது சரி.
யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது ஐயா.
பெரிய பொண்ணு அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வா.
ஆ இந்த வாரேன் வாரேன். சரி, ஒருவேளை மன பிரம்மையாக இருக்கும். சரி போவோம்.
ஏன்னா எங்க அம்மா தோட்டத்துக்கு எங்க அப்பாக்கு சோறு கொண்டுட்டு போறாவன்னு நினைக்கல. அப்ப வீட்டுக்கு போய் நான் சாப்பிட்டு வந்துடுறேன். இல்ல அப்ப எங்களுக்கும் கொஞ்சம் சோறு எடுத்துட்டு வரல. சரி, குண்டானோட தூக்கிட்டு வரேன் இரு. அதான் உங்க வீட்ல ஒரு குட்டி பிசாசு இருக்கும்ல பூமாரி, அதை எப்படி சமாளிப்ப? எங்க அம்மா இல்லன்னா சோடா புட்டியை சமாளிக்கிறது ஈஸி தான். தலையில ரெண்டு தட்டு தட்டி போட்டி எங்கன்னு சொல்லி அதை போயிட்டு நான் பாட்டுக்கு சோத்து போட்டு தின்றுவேன். சரி, வரும்போது எங்களுக்கு ஒரு 4 உருண்டை எடுத்துட்டு வரல. ஆ, கொண்டாரேன் கொண்டாரேன். ஊறுகாய் வச்சு கொண்டு வரல. ஆ, பாப்போம் பாப்போம். சோறு கொண்டு வரதே பெருசு, இவனுக்கு ஊறுகாய் வச்சு வேணுமா? தலையில உள்ள காக்கா எச்சம் போச்சா போலையான்னு தெரியலையே. பியாசடிக்கு தலையை பூரா அந்தால தண்ணி தொட்டிக்குள்ள விட்டுருவோமா? தண்ணி எவ்வளோ கிடக்கு? கொஞ்சம் கீழே தான் கிடக்கோ. தண்ணி தொட்டி நிறைஞ்சாலாவது நிறைஞ்சு வழியும் போது அப்படியே கழுவி விட்டுறலாம் மண்டைய. இப்போ இதுக்குள்ள கொண்டு எப்படி தலையை விட? தெரியும் பே, நீ இங்கே தான் வந்திருப்பேன்னு. வரக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்ற இடத்துக்கு தான் முத வருவாய் வா. உனக்கு அங்கெல்லாம் இடம் இல்லாம தான் இங்கே வந்தியோ? அங்கே தான் வரக்கூடாதுன்னு சொன்னவல்ல அப்பா. நீ வாயை மூடு என்ன? கொஞ்சம் தலையில தண்ணி ஊத்தி விடுவே கழுவி விடுவேன்னு சொன்னதுக்கு வரமாட்டேன் நல்லா. இப்ப எதுக்கு வாய் பேசுற நீ? அதுக்குன்னு கணத்து பக்கத்துல இங்கே எதுக்கு வந்த? கிணறு அங்கதான் இருக்கு, நான் தண்ணி தொட்டிக்கிட்ட தான் நிக்கேன். அப்பா தண்ணி தொட்டிக்கிட்டையும் வரக்கூடாதுன்னு சொன்னாவ, என்ன மறந்துட்டியோ? இப்போ என்ன நான் செத்தா போயிட்டேன், உயிரோட தானே இருக்கேன். உனக்கு இப்போ என்னங்க தலையில முத காக்கா போய் போயிட்டான்னு பாரு. ம், போயிட்டு போயிட்டு ஒழுங்கா பார்த்து சொல்லுவே, போயிட்டானே பொய் சொல்லாத. ஐயா போயிட்டு வே போயிட்டா எனக்கு என்னமோ ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு, இன்னும் தலையில இருக்க மாதிரியே தோணுதுவே. அப்ப நக்கு. இப்ப நீ இப்ப எங்க போற? ம், கிணத்தை எட்டி பார்க்கறதுக்கு தான். ஏன் பே சாவு போறியோ? என்னைய திட்டிட்டு இப்ப நீ எதுக்கு அங்க போற? அது ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளா டவுட்டு. மதிய நேரத்தில் ஏன் கணத்தை எட்டி பார்க்க கூடாது எட்டி பார்க்க கூடாதுங்கவன்னு ஒரே டவுட்டு. அதான் இன்னைக்கு எட்டி பார்க்கலான்னு இருக்கேன். என்னதான் நடக்குன்னு நம்மளும் பார்த்துருவோமே. இப்ப கிருச்சி சந்தி அங்க போகாத, சும்மா இரு. எப்ப பாரு ஏதாவது ஒரு ஏழரை இழுத்துக்கிட்டே இருப்பா. இப்ப சந்தி அங்க வாவே, அப்பா கிட்ட சொல்லிருவேன் பாத்துக்க. போ போ, போய் சொல்லிக்க சொல்லிக்க. நான் இன்னைக்கு கணத்தை எட்டி பார்த்தே தீருவேன், என்னதான் இருக்கு அந்த கணத்துக்குள்ளன்னு. என்னது இது, ஒண்ணுமே தெரியல. ஆ, இப்போ நம்ம நனல் தெரியுது, நனல் தெரியுது. ஆ,
அட நம்ம முத்துலட்சுமி, ஹாய். வா வா, என்கிட்ட வந்துரு.
என்னது இது, கணத்துக்குள்ள என்னமோ மின்ற மாதிரி இருக்குது.
வா முத்துலட்சுமி வா, என்கிட்ட வந்துரு.
சரி, நம்மளும் போய் எட்டி தான் பார்ப்போமே. என்னது அது, கோல்டன் கலர்ல எனக்கு மின்ற மாதிரியே தெரியுது. வெளிச்சமா இல்லைன்னா உண்மையாவே மின்னுதான்னு தெரியலையே. என்ன போய் கணத்துக்குள்ள அப்படி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க? உள்ள யாரு உன் மாமியாரா இருக்கு? ம், உன் மாமியார் இருக்கு, வந்து எட்டி பாரு. எனக்கு எது மாமியார்? உனக்கு தான் ரமணி மாமியார் இருக்கு. எப்ப சோழி சும்மா இருப்பங்க பாரு, கணத்துக்குள்ள ஏதோ மின்னுது பாரு கோல்டன் கலர்ல. ஒருவேளை இந்த கணத்துக்குள்ள புதையல் ஏதோ இருக்குமோ? எது நம்ம தோட்டத்து கிணத்துக்குள்ளையா? உன் மாமியார் வேணா ஒரு நாள் உள்ள இருக்குமே தவிர புதையல்லாம் இருக்காது.
இரு, எதுக்கும் நானே எட்டி பார்க்கேன். அங்க பாரு சோனி, அதுல மின்னுது பேரு, மின்னுது பேரு. எனக்கு ஒண்ணும் மின்ற மாதிரி தெரியலையே. நல்லா அந்த சோடா புட்டி கண்ணை வச்சு பாருவே, எனக்கு நல்லா தெரியுது, உனக்கு தெரியலையா? எப்படி மின்னுது பெருவே? ஒருவேளை அது வெயில் வெளிச்சமா இருக்குமோ, எனக்கு அப்படி தெரியுதோ? அப்படிதான் இருக்குமா இருக்கும், எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியல.
அவளோட தோழியையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்காளா? எப்பயுமே இப்படிதான், என் மேல நம்பிக்கையே இருக்காது இவளுக்கு.
ஒண்ணுமே இல்லை இந்த கணத்துல. இதுக்கு தான் உச்சி வெயில கணத்துல எட்டி பார்க்காதீங்க எட்டி பார்க்காதீங்கன்னு நம்மள பயத்தை வேற முறுத்துறாங்க. இங்க வந்து பார்த்தா ஒண்ணும் கிடையாது. இவ என்ன ஒன்றும் தெரியலங்க, நமக்கு அதுல ஏதோ ஒரு மாதிரியா வெளிச்சமா தெரியுதே. ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ? என்னப்பா சந்தியா, இப்படியே கணத்தை எட்டி பார்த்துட்டே இருக்க போறியா வர போறியா? நீ போ, நான் வாரேன். அப்ப சரி, நான் போறேன். அங்க ஒரு குறும்பல் விழுந்து கிடந்து அதுல எப்படியோ இளநீ இருக்கும், ஈக்குச்ச வச்சு ஓட்டை போட்டு நான் குடிக்க போறேன். போறதா இருந்தா போய் தொலை.
முத்துலட்சுமி, நீ என்ன விட்டு போகாத. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. நம்மளும் முத்துலட்சுமி கூடயே போயிடலாம்.
ஆ என்னடா கார்த்தி, போனவனை இன்னும் காணும். சோறு கீறு எதுவும் கொண்டு வருவானா கொண்டு வர மாட்டானா? இந்தா வந்துட்டாம்ல. வாங்க சாப்பிடலாம். வாமச்சான் வாமச்சான், உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்னடா சதீஷ், சொன்ன மாதிரி பானையோட வந்திருக்க? ஆமால, சோறு தனியா குழம்பு தனியா நீ எடுத்துட்டு வர முடியாதுல்ல, அதான் ஒரேடியா சோத்துக்குள்ள குழம்பு அவ்வளத்தையும் ஊத்தி பெனஞ்சு உருண்டை பிடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளவு சோத்துக்குள்ளேயும் குழம்பு ஊத்திட்டியா? உங்க தங்கச்சிக்கு சாப்பாடு இருந்துச்சா? அவ சாப்பிட்டாளா பூ மாதிரி? அவ சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா என்ன, அவ பச்சை தண்ணிய குடிச்சிட்டு கிடப்பா. வாங்களே நம்ம சாப்பிடுவோம். ஏல கார்த்தி, கீழ வாழ சாப்பிடாண்டாமா, மேல குரங்கு கணங்கா ஏறி உட்கார்ந்திருக்கான் பாரு. இங்க இருந்து சாப்பிட்டாதால சூப்பரா இருக்கும். எனக்கு ஒரு உருண்டை எப்படி தள்ளு, நான் மேல உட்கார்ந்தே சாப்பிடுறேன். மேல இருந்து நீ திங்கத பார்த்தா காக்கா உட்கார்ந்து திங்கிறது மாதிரியே இருக்கும்ல. பரவாயில்ல, காக்கா மாதிரி இருந்தாலும் சரி பரவாயில்ல, குரங்கு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. சோத்த ஒரு உருண்டை இப்படி தள்ளுங்க. இந்த அப்படி உனக்கு ஒரு உருண்டை. ஏ அப்பா, என்ன பெரிய உருண்டை! இதுல ஒரு உருண்டை தின்னாலே வயிறு நிறைஞ்சிருமல. வயிறு நிறைஞ்சா சரிதான், தின்னு தின்னு. எதுமே நீ சாப்பிடு. ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்கு. சூப்பர்ல சதீஷ். சரி, நெக்ஸ்ட் என்ன பிளான்? நெக்ஸ்டா இந்த பட்டைக்கு ஓலை இருக்கா ஒன்னும் எல்லாம் போயிருக்கானுவே, நம்மளும் போவோமா? அங்க போனனா பதனி கிதனி ஏதாவது பனையில இருந்து திருட்டுத்தனமா இறக்கி தருவானுவே, குடிச்சிட்டு வரலாம். ஆமால, சுரேஷ் ரமேஷ் எல்லாம் அங்கதான் போயிருக்கானுவே. கோயில்ல கூழ் ஊத்துறாவலாம், அதுக்கு பட்டைக்கு ஓலை வெட்ட போயிருக்கானுவே பயில்வெல்லாம். அப்படியே அப்ப நம்மளும் போவோமா? ஆமா, நெக்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இந்த பானை வீட்ல கொண்டு போய் போட்டுட்டு ஓடிந்துறல. இங்க எங்கனா புதருக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு போவோம், வரும்போது நான் தூக்கிட்டு போறேன். அதுக்குள்ள எவனாவது பார்த்தான்னா எடைக்கு போட தூக்கிட்டு போயிருவாம்ல பானைய.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, பாத்துக்கிடலாம். ஏற்கனவே எங்க வீட்டு பானை எல்லாம் அடி வாங்கி சப்பி போய் தான் கிடக்கு, போனா போகாது. உனக்கு இருந்தாலும் ரொம்ப தைரியம் தான்ல. உங்க அம்மா தோட்டத்துக்கு போயிட்டாவன்னா உனக்கு பயமே இல்லை என்ன? கேட்டா பூமாரிய மாட்டி விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிர வேண்டியதுதான். உங்க பூமாரி நீ சாப்பாடு எடுத்துட்டு வரும்போது பாக்கலையா? அவ துணியெல்லாம் துவைச்சிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு அவ அங்க கடந்தா உள்ள. நான் நைஸா தூக்கிட்டு ஓடி வந்துட்டோம்ல. பாவம்ல பூமாரி, அவளுக்கு கொஞ்சோட சாப்பாடு நீ வச்சுட்டு வந்திருக்கலாம்ல. குழம்பு நிறைய இருந்தல, குழம்புலாம் இருக்கு, வேணும்னா அவ சோறு பொங்கி தும்பா. குழம்பையும் காலி பண்ணி வச்சாதானே அவளால சாப்பிட முடியாது. சோறு தானே பொங்கி சாப்பிடட்டும். பாவம்ல பூமாரி, வேலையெல்லாம் செஞ்சுட்டு செம்ம பசியில போய் சாப்பாடை தேடணும்னா இல்லைன்னா வருத்தப்படுவாளால. அப்ப கொண்டாங்களா, அவளை சத்தி உள்ள போடுங்க, அவளுக்கு கொண்டு போய் வச்சுட்டு வரேன். ஐயே எங்களுக்கு பசிக்குது. அப்புறம் வாயை மூடிட்டு தின்னுங்களே. வாயை மூடிட்டு எப்படிலாம் சாப்பிட முடியும்? இந்த மொக்க சோக்கெல்லாம் எங்க தாத்தா காலத்திலே தோண்டி புதைச்சாச்சு, அதை இப்ப நீ தோண்டி வெளியே எடுக்காதல. பெரிய பொண்ணு காரே எடுத்துட்டு வந்திருக்கலாம் பத்தியலாக்க.
வண்டிக்கு பெட்ரோல் அப்புறம் உன் புருஷனா போடுவான்.
என்னடா பெரிய பொண்ணு பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? வேற சும்மா சும்மா எல்லாத்துக்கும் வண்டி எடுத்துட்டு வர முடியுமா? ஏதாவது ஆத்திர அவசரம்னா பரவாயில்ல, பெரிய பொண்ணுகிட்ட வண்டி கேட்கலாம். சும்மா காட்டுக்கு போறதுக்கும் மேட்டுக்கு போறதுக்கும் வண்டியை கேட்டா அவ அப்படிதான் கேட்பா.
நல்லா சொல்லுங்கக்கா, அந்த மரமண்டையில் உரைக்க மாதிரி.
அவ என்ன சொன்னா திருந்தவா போறா? அவ பெரிய பொண்ணு.
அது சரி.